அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நாடுகளின் பட்டியலில் துருக்கி 6வது இடத்தில் இருக்கிறது. பழமையான வரலாற்று பாரம்பரியம் கொண்ட துருக்கியில் 18 இடங்களை பாரம்பரிய தலங்களாக அறிவித்துள்ளது யுனெஸ்கோ. மேலும் 62 இடங்கள் யுனெஸ்கோவின் பரிந்துரை பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றன. வரலாற்று ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பழமையான நாடுகளில் ஒன்றான துருக்கியில் கண்ணை கவரும் ஏராளமான சுற்றுலா தலங்கள் காண கிடைக்கின்றன. அவற்றில் முக்கியமானது நாட்டின் மிகப்பெரிய நகராகவும் பொருளாதார மையமாகவும் இருக்கும் இஸ்தான்புல். கிழக்கையும் மேற்கையும் இணைக்கும் இந்த பெருநகரம் 2500 ஆண்டுகள் பழமையான பாரம்பரிய மற்றும் வரலாற்று சின்னங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. 4 பேரரசுகளின் தலைநகராக விளங்கிய இஸ்தான்புல்லில் இன்றும் அந்த பேரரசுகள் உருவாக்கிய கட்டுமானங்களை நம்மால் காண முடியும். 6ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட ஆயா சோஃபியா என்னும் தேவாலயம் அந்த காலகட்டத்தின் கட்டடக்கலைக்கு சான்றாக நின்று கொண்டிருக்கிறது. தேவாலயமாகவும் பின்னர் மசூதியாகவும் அதன் பின்னர் அருங்காட்சியகமாகவும் மாற்றப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மசூதியாகவே காட்சியளிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக அந்த மண்ணில் ஏற்பட்ட மத ரீதியான மாற்றங்களை குறிக்கும் சின்னமாக இந்த மசூதி விளங்குகிறது. 99% இஸ்லாமியர்களை கொண்ட துருக்கியில் 82,693 மசூதிகள் இருக்கின்றன. இவற்றில் இஸ்தான்புல் நகரத்தில் மட்டும் 3113 மசூதிகள் இருக்கின்றன. உலக புகழ்பெற்ற நீல மசூதிக்கு ப்ளூ மாஸ்க் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். 1609ஆம் ஆண்டு முதல் 1616ஆம் ஆண்டுக்குள் கட்டப்பட்ட இந்த மசூதியின் சுவர்கள் முழுவதும் நீலக்கற்கள் பதிக்கப்பட்டுள்ளதால் நீல மசூதி என அழைக்கப்படுகிறது. இன்றும் இங்கு முறையாக தொழுகைகள் நடைபெற்று வருகின்றன. குமலிகிசிக் என்னும் சிறு கிராமம் துருக்கியில் சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் இடமாக இருக்கிறது. 700 ஆண்டுகள் பழமையான இந்த கிராமம் உலுடா மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு குறுகலான தெருக்களில் அணிவகுத்து நிற்கும் பாரம்பரியமாக கட்டப்பட்ட வீடுகளைக் காண வரலாற்று பிரியர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். கிராம மக்களே தங்களது வீடுகளில் நடத்தும் சிறு உணவகங்களில் பாரம்பரிய உணவுகளை சுவைத்துவிட்டு மலைப்பகுதிகளில் உலா வரும்போது துருக்கிய மக்களின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ள முடிகிறது. யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள எபசஸ் நகரில் நிறைந்து கிடக்கும் வரலாற்று சின்னங்கள் காண்போரின் கவனத்தை ஈர்க்கின்றன. பழங்காலத்தில் பரபரப்பாக இயங்கிய கிரேக்க நகரமான இது தற்போது உலகின் மிகப்பெரிய அகழ்வாராய்ச்சி தளமாக இருக்கிறது.
இந்த பகுதியில் அமைந்துள்ள ஆர்டமிஸ் ஆலயம், ஹேட்ரியன் ஆலயம், செயின்ட் ஜான் தேவாலயம் ஆகியவை காண வேண்டிய இடங்களாகும். இயேசுநாதரின் சீடர்களில் ஒருவரான புனித பீட்டர் உருவாக்கிய தேவாலயம் இன்றும் துருக்கியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆன்டியாக் பகுதியில் உள்ள அந்த தேவாலயமே உலகில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட தேவாலயம் என்று கூறப்படுகிறது. பாமுக்காலே பகுதியில் அமைந்துள்ள வெந்நீர் ஊற்றுகள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. 17 நீரூற்றுக்களைக் கொண்ட இந்த இடம் யுனெஸ்கோவின் பாரம்பரிய தலங்களில் ஒன்றாகும். இந்த வெந்நீர் ஊற்றுகளிலிருந்து வெளியேறும் நீர் அதிக அளவு கால்சியம் கார்பனேட்டை கொண்டிருக்கிறது. இதனால் நீர் பாய்ந்து வரும் பகுதிகளில் கனிம படிவு பாறைகள் உருவாகின்றன. இவை பார்ப்பதற்கு பனிக்கட்டியைப் போல தோற்றமளிக்கின்றன. வெந்நீர் ஊற்றுகளும் வெண்ணிற பாறைகளும் இந்த பகுதியை ஒரு கனவு தேசம் போல காட்சியளிக்க வைக்கின்றன. வெந்நீர் ஊற்றுக்களில் நீராடினால் இதய நோய்கள், வாத நோய்கள், கண் மற்றும் தோல் சார்ந்த நோய்கள் தீரும் என்பதால் அங்கு ஏராளமானோர் வருகை தருகின்றனர். ரோமானியர்களின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் மைரா நகரம் சுற்றுலா தலங்களின் பட்டியலில் முக்கிய இடம் வகிக்கிறது. இந்த நகரத்தின் பெரும் பகுதி சிதைந்து விட்டாலும் எஞ்சியுள்ள பிரம்மாண்டமான அரங்கம், குளியலறை மற்றும் கல்லறைகள் இன்றும் காண கிடைக்கின்றன. இந்த பகுதியில் உள்ள தேவாலயத்தில்தான் கிபி 520ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட சாண்டா கிளாஸின் கல்லறையும் இருக்கிறது. ஒலிம்பஸ் பகுதியில் அமைந்துள்ள எனட்டாஷ் எனப்படும் எரியும் கற்கள் காண்போரை வியக்க வைக்கின்றன. பூமிக்கு அடியிலிருந்து வெளிவரும் எரிவாயு காற்றுடன் சேரும்போது தீ ஜுவாலைகளாக மாறி பாறைகளின் மீது தீப்பற்றி எரிவதைப் போல் தோற்றமளிக்கிறது. இந்த அதிசய காட்சியைக் காண ஏராளமானோர் இங்கு படையெடுக்கின்றனர். துருக்கியின் இஸ்லாமிய தலைநகரம் என்று அழைக்கப்படும் கோன்யா உலக புகழ்பெற்ற ஆன்மீக கவிஞரான ரூமி பிறந்த இடமாகும். இங்குள்ள மெவ்லானா அருங்காட்சியகத்தில் அவரது கல்லறை அமைந்துள்ளது. அனைத்து மதங்களையும் மதித்த ரூமி தனக்கென ஒரு தனி மதத்தை உருவாக்கினார். அவரை பின்பற்றுபவர்கள் வேர்லிங் டெர்விஷஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். பூமி சூரியனை சுற்றுவதைப் போல இசையை கேட்டபடி சுழலும் முறையை இவர்கள் பிரார்த்தனையாக கடைபிடிக்கின்றனர்.
கரடு முரடான மலைப்பகுதிகள், பரந்த சமதள பரப்பு, பயங்கரமான பள்ளத்தாக்குகள் என ஒரு கற்பனை உலகத்தை கண்முன் நிறுத்தும் இடம் கேப்படோஷியா. அடிக்கடி நிகழும் 3 எரிமலைகளின் வெடிப்பால் வெளியான எரிமலை குழம்பு மற்றும் சாம்பலால் இந்த இடம் வெவ்வேறு விதமான நிலப்பரப்புகளை கொண்டிருக்கிறது. இங்கு காணப்படும் உயரமான கூம்பு வடிவ பாறைகள் நிலநடுக்கம் மற்றும் நில அரிப்பால் உருவானவை. அழகான கடற்கரைகள் மட்டுமின்றி பிரம்மாண்டமான மலைத்தொடர்களையும் கொண்டது துருக்கி. இங்குள்ள 130க்கும் மேற்பட்ட மலை சிகரங்கள் 9500 அடி உயரமானவை. துருக்கியின் மிக உயரமான ஆரராட் மலை 16,945 அடி உயரம் கொண்டது. துருக்கியின் உணவு பட்டியல் மத்திய ஆசிய நாடுகள், பால்கன் நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகள் ஆகியவற்றின் கலவையாக இருக்கிறது. மான்டி எனப்படும் இத்தாலிய வகை இறைச்சி உணவு துருக்கியில் மிக பிரபலமாக இருக்கிறது. காரமான தக்காளி சாஸ், யோகட்டுடன் ஆடு அல்லது மாட்டிறைச்சியை சேர்த்து இது செய்யப்படுகிறது. உணவுக்கு முன்னதாக குளிர் பானங்களுடன் சேர்த்து மெசே என்னும் உணவு வழங்கப்படுகிறது. இதில் பிரெட்டுடன் சேர்த்து உண்ண சாலடுகள், சீஸ் அல்லது கடல் உணவுகள் உள்ளிட்ட ஏராளமான வகைகள் கொடுக்கப்படுகின்றன. துருக்கி முழுவதும் உள்ள சாலையோர கடைகளில் கிடைக்கும் உணவு கும்பிர், வேக வைத்த உருளைக்கிழங்கு, வெண்ணெய், பாலாடை கட்டிகள் மற்றும் இறைச்சி வகைகள் சேர்த்து இது செய்யப்படுகிறது. துருக்கியின் காலை உணவு பட்டியலில் மெனமன் எனப்படும் உணவு வகை கட்டாயம் இடம் பிடிக்கிறது. எண்ணெய், தக்காளி, மசாலா மற்றும் முட்டைகளை சேர்த்து செய்யப்படும் இந்த உணவு வகை பிரெட்டுடன் சேர்த்து பரிமாறப்படுகிறது. பீட்சா போன்ற உணவு வகையான லஹ்மா ஜூன் துருக்கியின் பிரபலமான உணவுகளின் பட்டியலில் முக்கிய இடம் பிடிக்கிறது. பீட்சாவுக்கும் இதற்குமான ஒரே வித்தியாசம் இதில் சீஸ் பயன்படுத்தப்படுவதில்லை. பாக்லவா எனப்படும் இனிப்பு வகையை துருக்கியர்கள் விரும்பி உண்கின்றனர். வால்நட் உள்ளிட்ட பருப்பு வகைகள் மற்றும் தேன் சேர்த்து இந்த பாக்லவா தயாரிக்கப்படுகிறது.
துருக்கிய கெபாப் வகைகளின் அரசன் என அழைக்கப்படும் இஸ்கந்தர் கெபாப் துருக்கியின் பிரபலமான உணவுகளில் முதன்மையானதாக இருக்கிறது. கிரில் செய்யப்பட்ட ஆட்டிறைச்சி கொண்டு தயாரிக்கப்படும் இந்த கெபாப் துருக்கியின் எல்லா உணவகங்களிலும் கிடைக்கிறது. இப்படி பல்சுவை உணவு வகைகளும் பழமையான கலாச்சார பெருமைகளையும் கொண்ட துருக்கி ஒரு ஆச்சரிய தேசம் என்றால் அது மிகையல்ல.